எந்த ஒரு நாட்டுக்கு நாம் பாரத் இல்லைன்னா bharatham னு சொல்கிறோமோ, குறைஞ்ச அளவுக்கு பார்த்தாலே பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே நடந்து வந்திருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேயே இதுக்கு பல விதமான ஆதாரங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாமே இந்த பூம்புகார் கட்டாயமாக கேள்விப்பட்டிருக்கீங்க, போயிருக்கீங்களோ இல்லையோ. அது இப்போ நவீன இந்த ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாமே தோராயமாக பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கப்பலில் போய் வியாபாரம், பலவிதமான தொழில் செய்கிற திறமை இருந்ததுன்னா எவ்வளோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலாச்சாரம் ஏற்பட்டிருக்கணும். இப்போது இதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. இது எல்லாமே பேசுகிறது சும்மா பழைய காலத்தை பற்றி பெருமைக்காக இல்லை. பெருமை இல்லைன்னா எதிர்காலம் உருவாக்க முடியாது. நாம் யாருன்ற பெருமை நமக்கு இல்லைன்னா எதிர்காலம் நாம் ஒரு தெம்பான ஒரு எதிர்காலமாக உருவாக்க முடியாது. இதனால் இது முக்கியமானது. பாரத அண்ண பான பாவ அப்படின்னு நம்ம உணர்ச்சி, உணர்ச்சினால தானே நமக்கு உயிரே புரியுது. நான் உயிரோட இருக்கிறேன்னு எப்படி புரியுது? இந்த ஐப்புலங்கள் ஏற்படுற ஏ ஏற்படுத்துகிற உணர்ச்சினால தான் நாம் இங்கே இருக்கிறேன்னதே நமக்கு தெரியுது. இதுக்கு பாவான்னு சொல்லுவோம். ரன ராக, இது நம்ம கையில் இல்லை, இது படைத்தல். அது ஒரு ராகம் ஏற்பட்டிருக்குது, அதை நீங்கள் ஒன்றும் மாற்றிக்க முடியாது. அது அப்படி தான். இந்த உயிருக்கு, இந்த உயிர் உயிருக்கு மூலமானதுக்கு, பொருள் தன்மைக்கு, ஆகாயத்துக்கு, பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு ராகம் இருக்குது. ஆனால் அந்த ராகத்துக்கு ஒத்து ஒரு மாதிரி தாளம் போட்டிங்கன்னா, தா தாளம் போட்டிங்கன்னா நம்ம உயிர், நம்ம வாழ்க்கை ஒரு வெற்றிகரமாக ஆனந்தமாக நடக்கும். சரியாக நம்ம தாளம் போடலைன்னா வாழ்க்கைன்றது நம்ம நசுக்கி போட்டுடுவோம். இவ்வளோதான் கற்றுக்கணும். ஒன்றே ஒன்று தானே பண்ணணும். நம்ம ரெண்டு அவரே பண்ணி வச்சுட்டாங்க. நாம் சரியான தாளம் போட்டுக்கணும், அவ்வளோதான். தப்பு தப்பாக போட்டால் அந்த ராகம் நம்ம நசுக்கிடுவோம். கரெக்டாக தாளம் போட்டால் நம்ம வாழ்க்கைன்றது ஒரு பிரமாதமான ஒரு அனுபவமாக நமக்கு நடக்குது. இந்த அடிப்படை புரிஞ்சு ஒரு கலாச்சாரம் உருவாக்கணும். இதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அந்த காலத்தில் எட்டு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் இந்த தொழில் வெறும் கப்பலில் போனதில்லை, நடந்து போனவங்க இங்கே இந்த அந்த சிரியா, அந்த இஸ்ரேலு, அந்த லெபனன், அந்த ஃபுல் அந்த ஏரியா எல்லாமே, அந்த டமாஸ்கஸு, ஜெருசலம் எல்லாமே வெறும் இந்தியாவிலேருந்து இந்த நம்ம நாட்டிலேருந்து போகிற தொழிலாளுக்கு மேலே டேக்ஸ் போட்டு பெரிய பெரிய நகரங்கள் கட்டினாங்க. இப்போ அந்த சிரியாவில் நீங்கள் நியூஸில் எல்லாம் படிச்சிருக்கலாம், அந்த அலேப்போன்ற ஒரு ஒரு ஊர், பிரமாதமான ஊர். நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருந்தேன். இப்போ எல்லாம் அடித்து போட்டாங்க இந்த போரில். இந்த ஊர் கட்டினது இந்த நாட்டிலேருந்து போகிற தொழிலாளருக்கு எல்லாமே டேக்ஸ் போட்டு கட்டின ஊர், பெரிய ஊர், நகரம். எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது இப்போ கூட உயிரோடு இருக்குது. எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ தொழில் பண்ணணுன்னா அந்த தொழில் என்ன ஒரே நாளில் வளரணுமா? ஒரு ரெண்டு மூணு ஆயிரம் அஞ்சாயிரம் வருஷம் பண்ணியிருந்தால் தானே இவ்வளோ வளரும். இங்கேருந்து நடந்து போனால் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. இது வெறும் தொழில் இல்லை, இது பெரிய சாகசம். செல்ஃபோன் இமெயில் இல்லையே, போனால் போன ஆள் வருவானோ இல்லையோன்னு தெரியலையே. இங்கே குடும்பம் ம மனைவி குழந்தை விட்டுட்டு போனால் திருப்பி வருவானோ இல்லைன்னு தெரியல. அப்படி இருந்தாலும் ஆயிரக்கணக்கில் போய் தொழில் பண்ணி திரும்பி வந்து மாத்தான ஒரு நாடு உருவாக்குனாங்க. இது இப்படி ஏற்படுறப்போ வெளியில் இருக்கிறவங்க நமக்கு ஹிந்துன்னு பேர் கொடுத்தாங்க. எதுக்கு இப்படி பேர் கொடுத்தாங்கன்னா, ஹிமமலையிலேருந்து இந்து சாகரத்து வரைக்கும் இருக்கிற ஒரு நாட்டுக்கு ஹிந்துஸ்தான் பேர் கொடுத்துட்டாங்க. எது இப்போ நாம் இந்தியன் ஓஷன்னு சொல்லிக்கிறோமோ இது இந்து சாகரம்னு சொன்னாங்க. ஹிமமலை மேலே அங்கேருந்து இங்கே இருக்க வரைக்கும் நாடு ஃபுல்லாக ஹிந்துஸ்தான் பேர் கொடுத்தாங்க. இது ஒரு மதத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது ஒரு பூகோளத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பேர். நாம் எப்படி நாம் நமக்கு நாம் அப்போ நாம் ஹிந்துஸ்தானு சொல்லிக்கல, நாம் bharatham சொன்னோம். அவர் நம்ம ஹிந்துஸ்தான் கூப்பிட்டாங்க. இது மதத்தினால் ஏற்பட்ட பேர் இல்லை, இது பூகோளத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பேர். எது Sadhguru, நாம் ஏதோ ஆன்மீகம் கேட்டு வந்தால் நீங்கள் பாலிட்டிக்ஸ் பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை. ஆன்மீகத்துக்கு அடிப்படையான கலாச்சாரம் நாம் உருவாக்கிக்கலைன்னா சும்மா தனி மனிதன் எல்லாம் ஆன்மீகத்தில் வளர முடியாது, அங்கங்கே சிக்கிக்குவான். யாரோ சன்னியாசம் எடுத்து எப்படி வளர்ந்துக்கிறான் அவன் விஷயம் விட்டுடுங்க. சாமானிய மக்கள் ஆன்மீகத்தில் வளரணுன்னா அதுக்கு தேவையான ஒத்து ஒரு மாதிரி ஒரு கலாச்சாரம் வேணும். அந்த கலாச்சாரத்தை ஒத்துமை இல்லைன்னா, அந்த கலாச்சாரத்தை உதவி இல்லைன்னா சாமானிய மக்கள் வள வளரமாட்டாங்க. எல்லாம் உங்கள் ஊரில் எல்லாம் குடிக்காரராக இருந்தால் நீங்கள் போய் சேர்ந்துக்கிறது தானே, அப்படி தானே? எல்லாம் சிகரெட் பிடிச்சா நீங்கள் பிடிச்சிக்கிறது தானே? எல்லாம் தியானத்துக்கு உட்காந்தா நீங்கள் உட்காருது தானே? இப்படி தானே சாமானிய மக்களுடைய மனநிலை. இதனால இந்த கலாச்சாரம் முக்கியமானது. என்னத்துக்குன்னா இந்த கலாச்சாரத்தில் ஒரே நோக்கம். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், தொழில் பண்ணிக்கலாம், போர் போட்டுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். எதே பண்ணாலும் ஒரே நோக்கம், முக்தி அடையணும். ஒரே நோக்கம். மித்ததெல்லாம் நடக்கும் சுத்தம், ஆனால் ஒரே ஒரு நோக்கம். இந்த நாட்டில் பிறந்தால் ஒரே நோக்கம், நமக்கு முக்தி அடையணுன்ற ஒரே நோக்கம். எங்கே உலகத்தில் எங்கேயும் இப்படி கிடையாது. கலாச்சாரத்தில் ஊறிடுச்சு. நாம் இருக்கிற நிலை தாண்டி போகணும், ஒரு சுதந்திரமான நிலைக்கு வரணும், நம் எல்லையோட இருக்கிற நிலை தாண்டி எல்லை இல்லாத நிலைக்கு வரணும்ன்றது அது ஒன்றும் மனத்தில் அவனுக்கு புரியலனாலும் அந்த நோக்கம் இருக்குது. அறிவுபூர்ணமாக அவனுக்கு ஒன்றும் புரியல. அப்படி இருந்தாலும் கலாச்சாரத்திலேயே ஒரு நோக்கம் ஏற்படுத்தி வச்சுருக்கிறோம். இந்த ஒரு நோக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாட்டில், இந்த பாரதத்தில் நான் நம்ம நாட்டுக்கு பேர் மாற்றணும்னு நினைக்கிறேன். முதல்ல என்னத்துக்குன்னா, யாருனாலும் நம்ம அடிமையாக பண்ணிக்கணுன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம பேர் எடுத்துடுவாங்க. திருவனந்தபுரம்னா ட்ரிவன்ட்ரூம் பண்ணிட்டாங்க, நாகத்வீபம்னா நிக்கோபாரன் பண்ணிட்டாங்க, இந்திரத்வீபம்னா அண்டமானன் பண்ணிட்டாங்க. எதுக்கு இப்படி பண்ணுறதுன்னா உங்கள் கலாச்சாரம் இருக்கக்கூடாது. இப்போது நான் நிறைய பேர் அவருக்கு அவருக்கே பண்ணிக்கிறாங்க. உங்கள் உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு ஜெகநாதன் பேர் வச்சா ஜாக் வச்சுக்கிறாங்க.
நான் இப்போ இந்த தடவை போனப்போ நான் நியூயார்க்கில் இருக்கிறேன். அங்கே நான் எங்கேயோ போகணும் சொன்னாங்க. மேக்ஸ் வந்து உங்கள் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. நானும் மேக்ஸ்ன்னா யாரோ அமெரிக்கன் ஆள் ஒரு ஆள் வர்றாங்கன்னு நினச்சி நான் போனேன். நான் கீழே போய் பார்க்குறேன், யாரும் தெரியல. இவர் காரில் உட்காந்துருக்காங்க, அங்கே பார்க்கிங் இல்லை, அவர் கார்லேயே உட்காந்துருக்குறாங்க. நானும் பார்த்தேன், யாரோ நம்ம ஒரு ஆள் இருக்கிறாங்க. நான் பார்க்காம மேக்ஸ் எங்கேன்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நம்ம டீச்சர் வந்து இவர் தான் மேக்ஸ்ன்னு சொன்னாங்க. ஓ, இவன் எப்படி Tamil ஆள் மேக்ஸ் ஆகிட்டான்? நான் என்ன உங்கள் பேருன்னு கேட்டேன். சரவணன்னு சொன்னாங்க. திருப்பி எப்படிப்பா மேக்ஸ் ஆகிட்டேன்னு கேட்டேன். இல்லை, என் மனைவி இங்கிலீஷ் ஆள், இங்கிலாந்துலேருந்து கல்யாணம் பண்ணேன், அதனால் நான் மேக்ஸ் ஆகிட்டேன். அவர் பேர் என்னன்னு கேட்டாங்க. அவர் ஏதோ சொன்னாங்க. நீங்கள் அவர் பேர் மாற்றல, நீங்கள் நீங்கள் அவர் பேர் ஆண்டாளோ கோதையோ பண்ணல, அவர் அப்படியே இருக்கிறாங்க, நீங்கள் மேக்ஸ் ஆகிட்டீங்க. நான் ஒன்று மேக்ஸ் கிக்ஸ் எல்லாம் கூப்பிட மாட்டேன்ப்பா. எதுக்குன்னா நான் அவருக்கு ஒரு நிகழ்ச்சி சொன்னேன். நான் யூனிவர்சிட்டியில் இருக்கிறப்போ எனக்கு இந்த மைசூர் ஜூ கூட ரொம்ப தொடர்பு, அது ஒரு அசோசியேஷன் இருந்து அதில் எல்லாம் இருக்கிறேன். அந்த மைசூர் ஜூவில் ஒரு கொரில்லா இருக்குது, அதுக்கு மேக்ஸ்ன்னு பேர். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி மழை காலத்தில் ஒரு மரம் விழுந்து அந்த கொரில்லா ஒரு இது ஓப்பன் இது, அது அதுக்கு மரம் விழுந்தோட அது மேலே வந்தது வெளியே போயிடுச்சு. ஊர் முழுக்கமாக ஒரே இது, மேக்ஸ் எங்கே போயிடுச்சு, மேக்ஸ் எங்கே போயிடுச்சு, ஊரெல்லாம் தேடுறாங்க. அதுக்கு எங்கே போகிறது தெரியல. யாரோ மொட்டை மாடியில் போய் உட்காந்துக்குது, அங்கே உட்காந்துக்குது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு இடத்துல இருக்குது. அது யார் பெரிய ஒரு மிருகம், அது ஒன்றும் யாரும் தொட முடியாது, அது யாருக்கும் ஒன்றும் தொந்தரவு பண்ணல. ஆனால் ரோட்ல எல்லாம் நடந்து போகுது. அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அது அது கரெக்டாக பிடிச்சி திருப்பி உள்ளே போடுறதுக்கு அஞ்சு நாள் மைசூரில் எங்கே பார்த்தாலும் மக்கள் எல்லாம் மொட்டை மாடியில் உட்காந்து மேக்ஸ் எங்கே வந்துடும், மேக்ஸ் எங்கே வந்துடும்.
நான் இந்த கதை அவருக்கு சொன்னேன். இப்படி மேக்ஸை ரொம்ப தேடணும். நாம் ஊரெல்லாம் நாமெல்லாம் இளைஞரெல்லாம் மோட்டர் சைக்கிள் போட்டு ஊரெல்லாம் சுற்றுறோம். எங்கே மேக்ஸ் எங்கே இருக்குது பிடிச்சி ஜூ கொண்டு போகணும். நீ நீ மேக்ஸ் என்ன நான் அப்படி நினச்சிடுவேன். நான் உன்னை சரவணன் நான் கூப்பிடுறேன் நான் சொல்லி எல்லா வாலண்டியர் சொல்லுவேன், இதுக்கப்புறம் இவன் சரவணன் கூப்பிடுங்க, அவன் மனைவி என்னமோ கூப்பிட்டுக்கிட்டோம், அவனை நமக்கு என்ன அது வீட்டுக்குள்ளே என்னமோ பண்ணிக்கிட்டோம், வெளியே வந்தால் சரவணன் நான் கூப்பிடுங்க. இது எதுக்கு நமக்கு? எது இன்னொரு நாடு இன்னொரு கலாச்சாரம் எதிர்ப்பா? எதிர்ப்பு இல்லை. நாம் யோசித்து மனப்பூர்வமாக நம்ம பேர் மாற்றினா மாற்றிக்கலாம். நீங்கள் என்னமோ பண்ணிக்கிங்க. சும்மா அடிமைத்தனத்தினால, நம்ம மனத்தில் இருக்கிற அடிமைத்தனத்தினால போய் ஏதோ நமக்கு மேலே அவரை நினச்சி நீங்கள் அவர் மாதிரி ஆகிறது நடக்கக்கூடாது. இப்போ எல்லாம் உங்கள் ஊரில் எல்லாம் அது தோலெல்லாம் வெள்ளை கலராக பண்ணுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறீங்களா? இதுதான் ஆயின்மெண்டெல்லாம் போட்டுக்கிறீங்களா? இது வேறு நோய். எதுக்குன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு நோய் வந்துடுச்சு. வெள்ளத்தோல் இருந்தால் தான் கொஞ்சம் உயர்ந்த உயிர் நமக்கு வந்துடுச்சு. இல்லை இது நல்லா தான் இருக்குது, நல்லா தானே இருக்குது, வேண்டாமா? இப்படியே இருக்கலாம் தானே. இது இன்னொரு கலாச்சாரத்துக்கு எதிர்ப்பாக இல்லை, மித்த மக்களுக்கு எதிர்ப்பாக இல்லை. ஆனால் ஏதோ ஆன்மீக வளர்ச்சி ஆயிடுச்சு, நீங்கள் சன்னியாசி மாதிரி ஆயிட்டீங்கன்னா எது பற்றி நினைக்க தேவையில்லை கலாச்சாரத்தை பற்றி. ஆனால் உலகத்தில் இருந்து பத்து பேர் கூட ஈடுபாடாக இருக்கிறப்போ கலாச்சாரன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு ஒரு தெம்பு, அதுக்கு ஒரு பெருமை, அதுக்கு ஒரு சக்தி நாம் கொடுக்கலன்னா சாமானிய மக்களுக்கு எதுக்கடா இருக்கிறோன்னே தெரியாது. ஆன்மீக சக்தி வந்துடுச்சுன்னா கலாச்சாரத்தில் இருக்க தேவையில்லை, சும்மா கண்ணுமூடி ஒரு காரில் எந்த கலாச்சாரமும் கிடையாது. ஆனால் அது வரவருக்கு கலாச்சாரத்து ஒரு உதவி ரொம்ப ரொம்ப தேவையானது. ஆன்மீகத்து நோக்கத்தில் நாம் கொண்டு போகிறதுக்கு நமக்கு ஒரு கலாச்சாரம் வேணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு நாம் கோயிலே அறிகுறியாக வச்சோம். எதுக்கு ஊரெல்லாம் கோயில் கட்டுக்கணும்னா? அப்படி இல்லை, உயிர் இங்கே இருக்குது. உயிர்ன்றது உடலாவோ மனமாவோ நம்ம செய்யலாவோ பல விதமாக வெளியப்படுது. ஆனால் இதுக்கு அடிப்படையானது இங்கே இருக்குது தானே, உயிருக்கு அடிப்படையானது இங்கே இருக்குது தானே.
உயிருக்கு அடிப்படையானது தானே கும்பிடுறது நம்ம கடவுளைன்னு. ம் எது படைத்தலுக்கு அடிப்படையானதோ அதுதானே நாம் எல்லாத்துக்கும் உயர்ந்ததுன்னு பார்த்தது. அதே இங்கே இருக்கிறப்போ எங்கே வச்சுக்கணும்? கோயிலில் தானே வச்சுக்கணும். கோயிலில் தானே வச்சுக்கணும். வீதியில் விட முடியுமா? கோயிலில் தானே வச்சுக்கணும். அப்படின்னு முதல்ல நம்ம உடலே கோயிலாக பண்ணிக்கணும், நம்ம வீடு கோயிலாக பண்ணிக்கணும், நம்ம வீதி கோயிலாக பண்ணிக்கணும், நம்ம நம்ம மாநிலம் கோ கோவிலாக பண்ணிக்கணும், நம்ம நாடே நாம் கோவிலாக பண்ணிக்கணும். இந்த நோக்கத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்கு நாம் கோவில் அறிகுறியாக வச்சது. இப்போ அறிகுறியில் மட்டும்தான் இருக்குது, அதுக்கு அடிப்படையானது இல்லைன்னு விவாதம் பண்ணுறாங்க. ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒத்துவர் மாதிரி கலாச்சாரம் நாம் உருவாக்கணும். ஆனால் நாம் ரொம்ப தூரமாக பார்க்க தேவையில்லை, கொஞ்சம் திரும்பி பார்த்தா எல்லாமே இருக்குது. இப்போ இந்த குழந்தை இந்த சம்ஸ்கிருதி ஆனால் என்ன அர்த்தம்னா, சம் அன சமநிலை, அதே நேரத்தில் சம் அண்ணா உயிர் தீவிரம் கூட. சமநிலையாக இருக்கணும், தீவிரமாக இருக்கணும். மக்களுக்கு இப்போ பிரச்சனை என்ன, தீவிரமாயிட்டாங்கன்னா சமநிலை இல்லை, சமநிலையானா தூங்கிக்கிறாங்க. சமநிலையாக இருந்து உயிர் தீவிரமாக தெம்பா வச்சுக்க முடியும்னா இப்போ இந்த உயிர் ஒரு முழுமையான உயிரை வாழும். இங்கே சமநிலை இல்லாத உயிர் ரொம்ப தீவிரமாக போக முடியாது, அங்கங்கே போய்டும், அது உடஞ்சி போயிடும். ரொம்ப சமநிலையாக இருந்தால் தான் இது ஒரு உயர்ந்த தீவிரத்துக்கு நாம் கொண்டு வர முடியும், பயம் இல்லாமல். இப்போ நீங்கள் சைக்கிள் ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இப்படி இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண முடியும், என்ன நடக்குதுன்னே தெரியாது. உங்களுக்கு நல்லா சமநிலை வந்துருச்சு, கை விட்டுட்டு இப்படி இப்படி பண்ணிக்கிறீங்க, சுத்த பார்க்குறீங்க, சீட்டி அடிப்பீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. எதுக்கு? சமநிலையாக இருக்கிறதுனால என்னென்னமோ பண்ணிக்க முடியும். அப்படி தானே? சமநிலை இல்லைன்னா அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சமநிலைன்றது பிரத்தியொரு மனிதனை சம்பாதிக்கணும், சும்மா வராது. இப்போ நமக்கு ஒரே பிரச்சனை இது என்னன்னா, இது பரிமாணத்து பிரச்சனை. இது இந்த சார்ல்ஸ் டார்வின் சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் ஆதி யோகியே சொன்னாங்க பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. உயிர் முதல்ல மீனாக வந்தது, அதுக்கப்புறம் ஆமையாக வந்தது, அதுக்கப்புறம் பன்னியாக வந்தது, அதுக்கப்புறம் பாதி மிருகமாக பாதி மனிதனாக வந்தது, அதுக்கு கூழையான மனிதனாக வந்தது, வளர்ந்த மனிதனு, சமநிலை இல்லாதவனு, அமைதியாக இருக்கிறவனு, அன்பாக இருக்கிறவனு, தியானத்தில் இருக்கிறவனு, ஞானி, இப்படி போகுது மனிதனுடைய வளர்ச்சின்னு அப்போவே சொன்னேன். இப்போ நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் இங்கிலீஷ் ஆள் சொன்னது நமக்கு ரொம்ப முக்கியம் தானே, ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஹைதராபாத்தில், நான் இந்த தடவை அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி ஹைதராபாத் போனேன். அங்கே ஏதோ மீடியா நம்ம ப்ரெஸ் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாங்க எனக்கு, Sadhguru இந்த ஷெஃபீல்டு யூனிவர்சிட்டியில் யூகேல கண்டுபிடிச்சிட்டாங்களாம், சூரியனோட அதிர்வு, சூரியனுக்கு நெருக்கமாக ஏதோ ஒன்று அனுப்பி ரெக்கார்டு பண்ணாங்களா, அது அதிர்வு பார்த்தா எப்படி ஒரு யோகி ஆம் உச்சரித்தா எந்த அதிர்வு வருதோ அதே அதிர்வு வருதா சூரியன்லேருந்து. Sadhguru அது சொல்லுங்க Sadhguru நீங்கள் இன்டர்வியூவில். நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நாம் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துலேருந்து சொல்லியே இருக்கிறோம். நீங்கள் இப்படி இப்படி மாட்டேன் மாட்டேன்னு சொன்னீங்க. இப்போ ஏதோ யூனிவர்சிட்டியில் பத்து பேர் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ரிசர்ச் பண்ணி அவரை சொல்லிவிட்டு அது பெரிய விஷயமாயிடுச்சு. நாம் சொன்னது புரியலையா? நாம் அது எப்படி சும்மா சொன்னது மட்டும் இல்லை, அது எப்படி உபயோகப்படுத்த முடியும், அதனால் என்ன மதிப்பு, என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன பயன் வாங்க முடியும், எல்லாமே சொல்லியாச்சு. இல்லை நம்ம நாட்டில் இந்த வந்தால் அதுக்கு மதிப்பு இல்லையே, ஷெஃபீல்டு யூனிவர்சிட்டியில் சொல்லணும். நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். நான் சொன்னேன் அம்மன் என்ன நான் சொல்லுவேன், நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள் வேலை செய்யுதா இல்லையான்னு. இது எல்லாமே எதுக்குன்னா, இது ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக எது எது இந்த உலகத்தில் இந்த பக்கத்தில் இந்த வரதை எல்லாம் அணைச்சி போட்டாங்க. ஆன்மீக கலாச்சாரம் நம்ம நாட்டில் உலகம் முழுக்கமாக விஜானபூர்ணமாக, மதத்தை மாதிரி இல்லை, விஜானபூர்ணமாக மனிதனுக்கு சேர்ற மாதிரி வளரணுன்னா நம்ம கலாச்சாரம் நாம் உறுதிப்படுத்தணும். இல்லைன்னா நமக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கு இல்லாமல் போயிடும். இது மனித நேயத்துக்கு உள் வளர்ச்சி வேணும்னா இந்த கலாச்சாரம் நம்ம உறுதிப்படுத்தலைன்னா வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
நம்ம நாட்டு சமூகத்தில், கலாச்சாரத்தில், மொழிகளில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு இதய துடிப்பாக மாறுற அளவுக்கு ஒருங்கிணைந்த பாரதத்தை உருவாக்குறது எப்படி?